வணக்கம். ஷீரடி பாபா வழிபாட்டு முறைகளில் சில. சாய் சத்தியவிரத பூஜை என்று ஒன்று உண்டு. இந்த பூஜையில் சத்தியநாராயணர் கதைக்கு பதில் சாய் சரித்திரம் படிப்பது வழக்கம். பாபாவிற்கு பிடித்த செண்பகப்பூ சாத்தி நவவித பக்தியாலும் அவரை ஆராதிக்கலாம். பாபாவின் வழிபாட்டு முறைகளில் ஒன்று சர்க்கரையில் அக்கறையில்லா லீலை. ஒரு வியாழக்கிழமை சின்ன டப்பாவில் சர்க்கரையை எடுத்து வைக்க வேண்டும். இருபத்தோரு நாட்களுக்கு எந்த இனிப்பையும் எந்த வகையிலும் சாப்பிடக்கூடாது. எந்த நேரமும் பாபாவை மனதார துதித்தபடி இருக்க வேண்டும். மிகச் சரியாக இருபத்தொன்னாம் நாள் நாம் எதிர்பார்க்கிற இனிப்பான செய்தி நம்மை தேடி வரும். கல்கண்டு நைவேத்தியம் செய்து பரீட்சை எழுதும் மாணவ மாணவியருக்கு அதை பிரசாதமாக அளித்தால் அவர்கள் தேர்வுகளில் மிகச் சிறந்து விளங்குவார்கள். திருமண தடை உள்ளவர்கள் தாமரை மாலையை அவர்கள் பிறந்த நட்சத்திர தினத்தன்று பாபாவிற்கு சாத்தி நூத்தி எட்டு நெல் பொரி உருண்டைகளை நூத்தி எட்டு எளியவர்களுக்கு தானமாக அளித்தால் பாபாவின் திருவருளால் அவர்களுக்கு உடனே திருமணம் நிச்சயமாகிறது. கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பதினோரு மட்டை தேங்காய்களை எடுத்துக்கொண்டு பாபா ஆலயத்திற்கு சென்று அவற்றில் பத்து தேங்காய்களை துணி, அதாவது அணையா நெருப்பு முன் வைத்து பிரார்த்திக்க வேண்டும். மீதி ஒரு தேங்காயை வீட்டிற்கு எடுத்து சென்று அதிலிருந்து நமக்கு தெரிந்த ஏதேனும் இனிப்பை செய்து பாபாவிற்கு நிவேதிக்க வேண்டும். பிறகு அதிலிருந்து சிறிதளவு பிரசாதமாக உண்டு மீதியை தானம் செய்தால் அந்த நோயின் கடுமை நிச்சயம் குறைந்துவிடும். நரம்பு எலும்பு சம்பந்தமான நோய் உடையவர்கள் ஒரு வியாழக்கிழமை அன்று துணி விரத பூஜையை ஆரம்பிக்கலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.